இது உங்கள் Karam Korpom YouTube channel.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ ஒரு செய்தி கிடச்சிச்சு, உடனே உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான ஒரு முக்கியமான நியூஸ் தான் இது. என்னென்னா, ஜேஇஇ நுழைவு தேர்வு இல்லாமல் சென்னையில் ஐஐடி ஆஃப் மெட்ராஸ் இதில் வந்து நான்கு ஆண்டுகள் இலவச பட்டப்படிப்பு பயிலலாம் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது அனைவருக்குமான ஐஐடி ஆஃப் மெட்ராஸ் திட்டத்தின் கீழே ஜேஇஇ நுழைவு தேர்வு இல்லாமல் சென்னையில் ஐஐடியில் நான்கு வருடம் பிஎஸ் டிகிரி கல்வி பயிலும் வாய்ப்பை நிறைவேற்றுவதற்காக தாட்கோ மற்றும் தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சென்னையில் ஐஐடியுடன் இணைந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், அதாவது எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இந்த மாணவ மாணவிகளுக்கு இதை கொடுக்குறாங்க. ஐஐடி ஆஃப் மெட்ராஸில் ஊக்கத்தொகை ப்ராக்கெட்டில் வந்து கட்டணம் தள்ளுபடி அப்படின்னு போட்டிருக்கு. போக மீதமுள்ள கல்வி கட்டணத்தொகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னும் போட்டிருக்காங்க. பதினோராம் வகுப்பு முடித்து அல்லது பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகள் துவங்கி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என தங்கள் கல்வி தகுதியை மேம்படுத்திக்கணும் அப்படின்னு எந்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஆசை இருக்கோ அனைத்து வயதினருக்கும் இந்த வாய்ப்பை இவங்க பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் அறிய விரும்புடா மே பன்னிரெண்டாம் தேதி சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடைபெறுது. அதாவது அறிவுசார் விழாவில் பெற்றோருடன் வந்து கலந்துக்கணும் அப்படின்னும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. பதிவு செய்கிறதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறமா பட்டப்படிப்பு குறித்த தகவல்களுக்கும் ஒரு இது கொடுத்துருக்காங்க. என்னென்னா டேட்டா சயின்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Study I I T M S C dot I N அப்படின்னு ஸ்லாஷ் டிஎஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து எலக்ட்ரானிக் சிஸ்டம், அதுக்கு வந்து S study dot I I T M dot S C dot I N slash E S அப்படின்னு ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு நிறைய நிறைய கிடைக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.